தற்போதைய அண்மைச் செய்தி. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அருகே வெள்ளத்தில் மூழ்கிய நெற்பயிர்களை விவசாயிகள் கையில் ஏந்தியபடி அதிகாரிகள் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் வசந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வசந்த், விவசாயிகளோட முக்கிய கோரிக்கையா என்ன பார்க்கப்படுது? உங்க தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஆரியா. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா பகுதியில் அந்த kunjanampatti என்ற கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்டவர் அந்த நெல் சொல்லக்கூடிய நெல், தட்டைப்பயிர், மக்காச்சோளம், பீர்க்கங்காய், சுண்டைக்காய் உள்ளிட்ட பல பயிர்களை விவசாயமாக செய்து வருகின்றனர். பொதுவாக இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே தொடர் மழையானது பெய்தது. இதில் கம்மாய்கள் உள்ளிட்ட அனைத்து இடமே சொல்லக்கூடிய மறுகால் உள்ள கம்மாய்கள் நிரம்பி மறுகால் அளவில் தண்ணீரானது வெளியேறியது. இந்த இதெல்லாம் இந்த பெருமாள் வாத்தியார் தோட்டம் என்ற ஒரு இது உள்ளது. இதில் 200 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஓடையானது முடிவடைகிறது. இந்த நாள் இந்த ஒவ்வொரு முறையும் மழை பெய்யும் போது மழை நீரான விவசாய தோட்டத்துக்குள் புகுந்து பயிரிடுகளை விவசாய நிலையங்களை உள்ளிட்டவை சேதமடைந்து வழக்கமாகவே இந்த பகுதியில் உள்ளது. ஆனால் இந்த மழை நீரால் சேதமடையும் போது இந்த பயிர்கள் பாதுகாப்பு இந்த பெருமாள் வாத்தியார் தோட்டத்திலிருந்து ஓடையிலிருந்து பக்கத்தில் ஊரான ராசக்காப்பட்டி என்ற ஊரில் சிக்கலகுளம் என்ற ஓடை உள்ளது. இதில் தூர்வாக இணைத்திட வேண்டும் என்பதே இந்த மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய மழையானது அதிகப்படியாக பெய்யும் போது இவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியாக மழை தற்போது இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் பெய்துள்ளது. இங்கே இருக்கக்கூடிய அந்த மறுக்கால் உள்ளிட்ட பிரச்சனையால் தொடர்ச்சியாக மழையானது குளம் போல் அந்த இருக்கக்கூடிய அவர்கள் விவசாய தோட்டங்களில் முழுமையாக தேங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பாதுகாப்பு வேண்டும் என்று இந்த அனைத்து முறையுமே தூர்வார சொல்லி பல்வேறு வகையில் விவசாயிகள் கோரிக்கையாக வைத்துள்ளனர். உள்ளே சொன்னால் இவர்களிடையே வைத்த கோரிக்கை முழுமையாக பார்க்க வேண்டும் என்றால் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கோரிக்கை வைத்துள்ளனர். வேளாண்மை துறை உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பல முறை கோரிக்கையான வைத்துள்ளனர். எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படாத சூழ்நிலையில் தான் தற்போது இந்த தொடர்மழை இருக்கின்ற காரணத்தினால் இந்த 20-30 நாட்கள் முன்பால் இந்த 30 ஏக்கர் அளவில் பயிரிட்டிருந்த நெற்கள் முழுமையாக தற்போது இந்த நீரில் மூழ்கி பயிரானது முழுமையாக சேதமடைந்துள்ளது என்று இவர்கள் தரப்பில் புகாரானதை தற்போது சொல்லியிருந்தனர். மேலும் இந்த மழையில் இருக்கக்கூடிய நீரில் இருக்கக்கூடிய முழுமையாக அந்த தண்ணீரினால் இருக்கக்கூடிய விவசாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே எங்களால் பாதிப்பால் முழுமையாக ஏற்பட்டுள்ளது என்று சொல்லியிருந்தனர். மேலும் இது குறித்து பலமுறை புகார் அளித்தும் சொல்லக்கூடிய பேரிடர் காலங்களில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நாங்கள் புகார் அளித்தும் அதற்கான முறையான பதில் எங்களுக்கு கொடுக்கவில்லை என்பது இவர்களின் முக்கியமான ஒரு கோரிக்கையாக உள்ளது. என்ன இருக்கக்கூடிய அந்த பேரிடர் காலங்களில் தான் புகாரானது அளிப்பார்கள். அந்த டயத்திலும் அப்ப அவர் போன் அளிக்கும் போது அதற்கான அதிகாரிகள் எங்களுக்கு முழுமையாக எந்த ஒரு தகவலும் அளிப்பதில்லை. அதற்கான மறு எங்களுக்கு உத்தரவும் எதுவும் கொடுக்கவில்லை. அதற்கான முழுமையாக எங்களுக்கு பதிலையும் அளிக்கவில்லை என்பது இவர்களின் பெரும் புகாராக உள்ளது.
இந்த பகுதிக்கு சொல்லக்கூடிய 18,000 முதல் 28,000 வரை செலவு செய்துள்ளதாக இவர்களுடைய பதிலாக உள்ளது. நாங்கள் ஒரு பயிர் ஒரு ஏக்கர் விவசாயம் செய்வதற்கு எங்களுக்கு செலவானது இவ்வளவு ஆகிறது. 30 ஏக்கர் பரப்பளவுக்கு நெல் பயிர் அழிவிட்டது, எங்களுக்கு சேதம் எவ்வளவு இருக்கும் என்று நீங்களே சொல்லுங்கள் என்று உள்ளிட்ட பல்வேறு வேதனையை அவர்கள் சொல்லியுள்ளனர். மேலும் இவர்களுக்கு இந்த ஓடையை முழுமையாக தூர்வார வேண்டும் என்பதை, இந்த மழை நீரில் சேதமடைந்து நெல் விவசாயத்துக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை மாவட்ட நிர்வாகத்திற்கு இந்த பகுதி மக்கள் வைத்துள்ளனர். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய விவசாய மக்களுக்கு மூலாதாரமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் முழுமையாக தண்ணீர் தேங்குவதால் அடிக்கடி இதுவாறு நடக்கிறது. இதனால் மழைக்காலங்களுக்கு வரும் காலங்களில் இருந்து இவர்களை காப்பாற்றுவதற்காகவும் இவர்கள் பயிரை காப்பாற்றுவதற்கும் உரிய இழப்பீடு வழங்குவதற்கும் இது மாதிரியான அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த மக்களின் இந்த விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.
உங்க தகவல்களுக்கு நன்றி வசந்த்.